செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. Senthil Balaji வெளியே வந்தால் ஆதாரத்தை கலைப்பார் என அமலாக்கத்துறை பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மகேஸ்வரி, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என அமலாக்கத்துறை தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் மேலும் என்னென்ன விவரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றன, அது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
வினோத், Senthil Balaji ஜாமீன் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையாக தாக்கல் செய்திருந்த மனுவானது நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது இந்த வழக்கு தொடர்பாக, அதாவது செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனு தொடர்பாக அமலாக்கத்துறை பதிலளிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் தான் இன்றைய தினம் அமலாக்கத்துறை சார்பில் பதில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் தாக்கல் செய்திருந்த அந்த பதில் மனுவில் கூறுவது என்னவென்றால், செந்தில் பாலாஜிக்கு எதிராக அந்த ஆரம்ப கட்ட ஆதாரங்கள் இருப்பதாக முதன்மை அமர்வு நீதிமன்றம் மற்றும் சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக அந்த பதில் மனுவில் தெரிவித்துள்ளார்கள். மேலும் ஆவணங்களை அமலாக்கத்துறையினர் திருத்தியதாக Senthil Balaji சார்பில் கூறப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டுகள் அனைத்துமே தவறு என்ற ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் விசாரணையை உடனடியாக தொடங்க நாங்கள் தயாராக இருப்பதாகவும், இது தொடர்பாக விசாரணை நீதிமன்றத்தில் ஏற்கனவே தெரிவித்து விட்டதாகவும் அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்த அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜியினுடைய ஜாமீன் மனுவை விசாரிப்பதற்கு பதிலாக இந்த வழக்கை விரைவாக விசாரணை தொடங்கி அதனை விரைவாக முடிக்க விசாரணை நீதிமன்றத்திற்கு உதவிட வேண்டும் என்றும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரே காரணத்தையே அடிப்படையாக வைத்து மீண்டும் மீண்டும் Senthil Balaji ஜாமீன் மனு தாக்கல் செய்துள்ளதாகவும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலம் கடந்து கொண்டிருக்கிறது என்ற காரணத்தை மட்டும் அடிப்படையாக கொண்டு தொடர்ச்சியாக ஜாமீன் மனு தாக்கல் செய்ய முடியாது என அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் செந்தில் பாலாஜியினுடைய சகோதரர் அசோக் குமார் தற்போது வரை தலைமறைவாக உள்ளக்கூடிய நிலையில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைத்து அவர் வெளியில் வந்தால் அவர் சாட்சிகளை அளிப்பதற்கு அதிக அளவு வாய்ப்பு இருப்பதாகவும், மேலும் அவர் சாட்சிகளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துவார் என்றும் அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் Senthil Balaji தாக்கல் செய்திருந்த அந்த ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருந்த அந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் Senthil Balaji ஜாமீன் கோரிய மனுவானது இன்றைய தினம் பிற்பகல் 2:15 மணி அளவில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்னிலையில் இன்றைய தினம் விசாரணைக்கும் எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. வினோத்.
உங்களுடைய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மகேஸ்வரி.